அனைவருக்கும் வணக்கம். Om Saravanabhava Om யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான thirupugazh, திருச்செந்தூர் thirupugazh. இந்த thirupugazh arunagirinathar பாடும்போது திருச்செந்தூர் முருகன் வந்து அவருக்கு காட்சி கொடுத்தாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். இந்த வரிகள்லேயே அவர் வந்து எனக்கு காட்சி தர மாட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. கேட்ட உடனே அந்த அவர் முருகப்பெருமான் வந்து அந்த அழகாக ஒரு நடனமாடி அவருக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு திருச்செந்தூர் முருகன். ஸோ அப்படிப்பட்ட காட்சி உங்களுக்கும் நீங்கள் கெ கிடைக்கணும்னா கட்டாயம் இந்த thirupugazh நீங்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து படிங்க. ஒரு இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து படிங்க. இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே வந்து முருகப்பெருமான் உங்கள் கனவுல கட்டாயம் வந்து தோன்றி காட்சி கொடுப்பார். ஓகேங்களா? அப்படிப்பட்ட thirupugazh பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன thirupugazhனு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் thirupugazhனு தண்டையணி வெண்டையம் அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த thirupugazh தான் இப்போ பாடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்டையணி வெண்டையங்கின்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையங்கின்கினி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. நின் தந்தையினை முன்பறிந்து இன்பவுரி கொண்டு நன் சந்தமோடணைந்து நின்றன்பு போல. தந்தையினை முன்பறிந்து உன்பவுரி கொண்டு நன் சந்தமோடணைந்து நின்றன்பு போல. கண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்டுர கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும். கண்களும் முகங்களும் சந்திரன் நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திரன் நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்கலம் கொண்டபோது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்கலம் கொண்டபோது. பொன்கிரி எனச் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. பொன்கிரி எனச் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்ற முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே. கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்ற முன் கொஞ்சி நடனம் கொளும் கந்தவேலே.
கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. தண்டையணி வெண்டையங்கின்கிணி சதங்கையும் தன்கிழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பறிந்து இன்பவுரி கொண்டு நன் சந்தொடம் அணைந்து நின்றன்பு போல கண்டுரக் கடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்று முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழ வெங்கலம் கொண்ட போது புன்கிரி எனச் சிறந்து எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் எந்தன் முன் கொஞ்சி நடனம் குலும் கந்தவேலே. கொங்கை குரமங்கையின் சந்தமனம் உண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. இதனுடைய விளக்கம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு தண்டையணி வெண்டயம் கிண்கிணி சதங்கையும், அதாவது தண்டை என்கின்ற காலணி, வெண்டை என்கிற வீரக்காலணி, கிண்கிணி, சதங்கை, இதெல்லாம் வந்து முருகப்பெருமான் அணிஞ்சிருக்கக்கூடிய அணிகலன்களை சொல்கிறார், காலணிகள். அடுத்து தன்கழல் சிலம்புடன், அருள் கழல்களும் சிலம்புடன் கொஞ்சவே, இதெல்லாம் வந்து நல்லா சத்தம் எழுப்புற மாதிரி டான்ஸ் ஆடவே, அது சத்தம் எழுப்புற மாதிரி. நின் தந்தையினை முன்பறிந்து, உன் தந்தை சிவனை அன்புடன் இன்பவுரி கொண்டு அன்புடன் வலம் வந்து நன் சந்தோடம் அணைந்து நின்ற அன்பு போல் நல்ல மகிழ்ச்சி கொண்டு அணைத்து நிலைத்து நின்ற அந்த அன்பு போலவே முருகா கண்டுரை கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும். இப்போது நான் உன்னை கண்டு ஒன்றுபட, உன்னை பார்த்து மகிழ்ச்சி அடையும்படி நீ எப்படி எனக்கு வரணும்னு சொல்றார். கடம்ப மாலையும் அழகிய மணிமுடிகளும் கஞ்சமலர் செங்கையும், கஞ்சமலர் என்று தாமரை மலர், தாமரை மலர் போன்ற சிவந்த கைகளும் சிந்து வேலும் சூரனை அழித்த வேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் பன்னிரு கண்களும் ஆறு திருமுகங்களோடு தோன்றி அந்த ஆறு திருமுகத்துலேருந்து அந்த நில ஒளியாக அப்படியே ஜொலிக்கணுமா. கண் குளிர அப்படி எனக்கு அந்த என் கண் குளிரும்படி என்ற முன் சந்தியாவோ, என் முன்பு வந்து தோன்ற மாட்டீங்களா முருகா அப்படின்றார். அடுத்து புண்டரிகர் அண்டமும் கொண்ட பகிர் அண்டமும். புண்டரிகர் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தாமரையில் தோன்றியவன் பிரம்மன், பிரம்மன் உலகமும், கொண்ட பகிர் அண்டமும் அதனை உட்கொண்ட வெளி அண்டங்களும் பொங்கி எழ மகிழ்ச்சி பொங்கி எழ வெண்கலம் கொண்ட போது நீ போர்க்களம் புகுந்த போது, எப்போ அவர் திருச்செந்தூரில் அந்த போருக்கு போகும்போது அந்த இந்த தாமரையில் தோன்றிய பிரம்மனுடைய உலகமும் மற்ற அண்டங்களும் வந்து அப்படியே வந்து மகிழ்ச்சியில் பொங்குது. ஏன்னா அந்த சூரபத்மன் அடிய போகிறான்ற ஒரு நல்ல நியூஸ்க்காக. வெண்கலம் கொண்ட போது பொன்கிரி எனச் சிறந்து, அப்போ அந்த பொன்மலை எனும்படி அழகு சிறந்து எங்கினும் வளர்ந்து எல்லா திசைகளும் நிறைந்து நின்று புண்டரிகர், புண்டரிகர் அப்படின்னும் போது தாமரை கண்ணனான திருமாலை குறிக்கிறார். ஓகேங்களா? புண்டரிகர் தந்தையும் தந்தை சிவனும் சிந்தை கூற, அதாவது திருமாலும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவபெருமான மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஓகே, இந்த போர்க்களத்தில் போய் வந்து அந்த சூரபத்மன் ஒரு முடிவு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோடு டிஸ்கஸ் பண்ணுறாங்க அவருடைய முருகப்பெருமானுடைய வருகையை பார்த்து. அடுத்து செந்திலிலும் கொன்ற நடனம் சிந்தை சிந்தை குற மன மகிழ்ச்சி கொள்ளும்படியாக கொண்ட நடனம் பதம் செந்திலிலும் என்ற முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தவேலே. நீ கொண்ட நடன பதங்கள் திருச்செந்தூர் ஆகிய இந்த பதியிலும் என் இந்த திருச்செந்தூரிலும் என் என் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் என் முன்னாடி டான்ஸ் ஆடுற முருகப்பெருமானே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து கொங்கை குரமங்கையின் சந்த மனம் உண்டிடும். அதாவது கொங்கை குரமங்கைன்னு வள்ளியம்மையார் சொல்கிறாரு. குரமங்கை வள்ளியின் சந்தன மனம் வீசும் அந்த மார்பையை நுகர்கின்ற தம்பிரானே முருகப்பெருமானே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனின்னு சொல்கிறவர் வந்து அகத்தியர் முனிவர் அவர் சொல்கிறாரு. அகத்திய முனிவர் தொழும் தம்பிரானே அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது முருகப்பெருமான் வந்து சூரனை வதைத்த போது போர்க்களத்தில் விஸ்வரூபம் எடுத்ததையும் அதை திருமாலும் சிவனும் கண்டு மகிழ்ச்சி கொண்டதையும் வந்து இந்த பாடலை வந்து அவர் சொல்கிறாரு. ஸோ இந்த பாடலை பாடுனீங்கன்னா கட்டாயம் வந்து முருக திருச்செந்தூர் முருகன் வந்து உங்களுக்கு வந்து காட்சி தருவார் வந்து. ஸோ இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து பாடுங்க ஃப்ரெண்ட்ஸ், கட்டாயம் அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்.